ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவில் இருந்து வடகொரிய தலைநகரான பியாங்யாங்கிற்கு முதல் நேரடி விமான சேவை வரும் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை தனது எதிரியாக பார்க்கும் வடகொரியா ரஷ்யாவுடன் தொடர்ந்து நட்பு பாராட்டி வரும் நிலையில் இந்த முதல் நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. இந்த விமானத்தின் பயண நேரம் எட்டு மணி நேரமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்த அவர் இருதரப்பு உறவு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தற்போது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமையை சீனா ஏற்றுள்ள நிலையில் தற்போது அங்கு நடந்த மாநாட்டில் இந்த அமைப்பில் உள்ள China, Russia, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய பத்து உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.